Evening all. First of all, காலையில் வந்ததுலேருந்து சாப்பாடுலேருந்து இப்போ வரைக்கும் எல்லாமே நல்லா போயிட்டுருக்கு. ஃபஸ்ட்டு வந்த உடனே என்னெல்லாம் கற்றுக்கிட்டோன்னா, தெரியாத விஷயங்கள் நிறையா கற்றுக்கிட்டதை விட நிறையா தெரிஞ்சிருந்தும் அதை பற்றி இன்னும் டீப்பாக இன்னைக்கு நிறையா நான் கற்றுக்கிட்டேன். ஃபார் எக்ஸாம்பிள், ரெட்டைவால் குருவிலாம் நமக்கு இருக்குன்னு தெரியும். ஆனால் அது அக்ரெசிவான்னு கேட்டால் இப்போ வரைக்கும் இன்னைக்கு இவர் சொல்லி தான் தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்னும் நிறையா டீப்பாக நிறையா விஷயங்கள் கற்றுக்கிட்டோம்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நிறையா பட்டர்ஃப்ளை பார்த்தோம். ஆனால் எப்படி சொல்றது, பார்த்ததுல எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கும், அவ்வளோதான், அப்படிதான் நமக்கு தெரியும். ஆனால் இன்னைக்கு இங்கே வந்தப்புறம் தான் இதுலேயும் ஸ்பீசிஸ் இருக்கு, இதுக்குன்னு ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டான பேர் இருக்கு அப்படிலாம் தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் இங்கே உள்ள வந்த அப்புறம் மேம் கொடுத்த ஸ்பீச், திருநெல்வேலி அவங்க போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதெல்லாம் கேட்டப்போ நம்மளும் இப்பெல்லாம் பார்க்கணும், நிறையா எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் நிறையா தோணுச்சு. அதுக்கப்புறம் கேட்கும்போது ஓகே, நிறையா இன்னைக்கு நம்ம கற்றுக்கிட்டோம், இதை வந்து நம்ம கடைபிடிக்கணும், இது பண்ணணும், அது பண்ணணும், எல்லாத்துக்குமே இப்போ வரைக்கும் ஓடிட்டு இருக்கோம். ஆனா இது வரைக்கும் நான் நிறைய ஸ்பீச்சஸ் கேட்டு நானும் அப்படிதான் நினைச்சிருக்கேன், இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு நினைப்பேன். ஆனா அதுக்கப்புறம் அது ஒரு ஒரு வாரம் இருக்கும், அங்க போனோம்ல இது பண்ணணும் அப்படின்னு ஒரு ஒரு வாரம் இருக்கும். ஆனா அதுக்கப்புறம் அதை விட்டுருவோம். அதனால இன்னும் நம்ம கத்துக்கிட்டதை நமக்குள்ள மட்டும் வச்சுக்காம இன்னும் நம்மளால முடிஞ்ச அளவு எல்லாத்துக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணி, இவங்க எக்ஸ்பிளைன் பண்ணத அளவுக்கு பண்ண முடியலனாலும் நம்மளால முடிஞ்ச அளவு எல்லாத்துக்கும் இதை பத்தி அவேர்னஸ் கிரியேட் பண்ணுவோம். அப்புறம் இன்னொன்னு நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, இந்த ஸ்கீம் பத்தி இன்னைக்கு நேத்து சொல்லும் போது கூட இப்படி ஒண்ணு இருக்கு அப்படின்றதே தெரியாது. சும்மா என்னமோ environment அவேர்னஸ் அப்படின்னு சொல்லி தான் கூட்டு வந்தாங்க. ஆனா இங்க வந்த அப்புறம் தான் தெரியுது இது மாதிரி நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லி. அதனால நான் என்ன கேக்குறேன்னா, இந்த ஸ்கீம் இன்னும் வைட் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஜஸ்ட் ஒரு 50 ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் இல்லாம அட்லீஸ்ட் ஒரு ஸ்கூல்ல இருந்து 25 ஸ்டூடெண்ட்ஸ். இது வந்து இங்க இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இதெல்லாம் தெரிஞ்சிருக்குமே தவிர மித்த வெளில இருக்கிறவங்களுக்கு எதுவும் தெரியாது. அதனால இது இன்னும் ஸ்கூல் அளவுல ஒரு ஸ்டாண்டர்ட், அதாவது சிக்ஸ் ஸ்டாண்டர்ட்னா சிக்ஸ் ஸ்டாண்டர்ட் ஃபுல்லா ஒரு ஸ்கூல்ல இருந்து கூப்பிட்டு வந்து ஒரு நாள் எக்ஸ்பிளைன் பண்றது, இன்னொரு நாள் இன்னொரு ஸ்கூல்ல இருந்து கூப்பிட்டு வர்றது, அந்த மாதிரி இன்னும் இந்த ஸ்கீம் வைடானா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஜஸ்ட் இது சும்மா பேசி தெரிஞ்சுக்கிறத விட இன்னும் அது எக்ஸ்பெரிமெண்டலா போனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது ஓ ரெண்டு அண்ணாஸ் வந்து பேசுனாங்கல்ல, இந்த மாதிரி நாங்க போய் பண்றோம் அப்படின்லாம் சொல்லி, அது மாதிரி இந்த யூத் கிரீன் என்தூசியாஸ்டுக்கும் ஒரு தனியா ஒரு குரூப் மாதிரி ஃபார்ம் பண்ணி வெளில கூட்டு போய்.